அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. பிறர் நாணத் தக்கது தான் நாண நாணாயின் அறம் நாணத் தக்கது உடைத்து. கண்டவரும் கேட்டவருமாகிய பிறர் நாணத்தக்க பழியை ஒருவன் தான் நாணாது செய்வானாயின் அந்த நாணமே அறம் நாணி அவனை விட்டு நீங்கத்தக்க குற்றத்தை உடையதாம். எதிலும் தர்மத்தை ஒருவன் கடைபிடிக்க முடியவில்லை எனில் அறம் வெட்கப்படும் குற்றம் அவனிடம் இருக்கிறது என்று பொருள் என்ற ஆறுமுகப் பெருமானே. ஒருவன் ஒரு செயலை செய்வான் என்றால் அது அறம் சார்ந்து இருக்க வேண்டும். அறம் என்றால் நேர்மை, ஒழுங்கு. அவன் செய்யும் செயல் மற்றவர்கள் செய்ய வெட்கப்படும் செயலாக இருக்கக்கூடாது. அறம் இல்லாத செயல் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். ஆனால் சான்றோர்கள், மேன்மக்கள், நல்லவர்கள் செய்ய அஞ்சுகின்ற, வெட்கப்படுகின்ற அறமற்ற, அதாவது தீங்கு விளைவிக்கின்ற ஒரு செயலை ஒருவர் கருணையின்றி, கவலையின்றி, வெட்கமேயின்றி செய்வாரென்றால் அவர்களுடைய செயல்களைக் கண்டு கூசி அத்தகையவரிடமிருந்து நல்லவர்கள் விலகி நிற்பர். அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவையார். விரும்பவில்லை என்றால் அறம் உம்மை நெருங்காது. அறம் தழைக்க பாடுபட்ட அருளாளர்களின் திருநாமத்தையாவது சொல்லிப் பழகு. அறம் வளர தன்னை வருத்தி கொண்ட வாழையடி வாழையான மரபில் அவதரித்தவர்களின் திருவடியை தொழுதாவது புண்ணியத்தை சேர்க்க விரும்பு. விரும்புவதையெல்லாம் உயர்வாக விரும்பு. அறம் உம்மை விரும்பும் அளவுக்கும் தேடி வருவதற்கும் தகுதிப்படுத்திக்கொள் என்பதே ஞானியர்களின் கூற்று. உமக்காகவும் உம்முடன் இருக்கும் சக உயிர்களின் மீது உள்ள அன்பிற்காகவும் பிற உயிரை கொல்வது அறமாகுமா? கொன்ற பாவம் மேலிருக்க தின்ற உணவு நஞ்சாக மாறும் என்ற உண்மை மாந்தர்களிடத்து இருப்பதில்லையே. தன் உடலுக்கு நன்மை என்றும் சக்தி என்றும் பிற உயிரின் உடலை நஞ்சையல்லவா உண்ணுகின்றான். அறியாத அறிவு அறியாமையே. இறைவனையும் மனிதருடன் இணைத்து பார்க்கும் இப்பெருமை குருவிற்கு உண்டு. வினையாவும் தீர்க்கின்ற இறைவனாக வருகின்றார். விளையாட்டாக அளிக்கின்ற அன்பை அறத்தோடு கூடிய உபதேசத்தை நல்ல வாய்ப்பாக, உண்மைகளை கணையாக, கேள்வியாக, தர்மத்தின் வேள்வியாக தொடுத்து நிற்கின்றார். அஞ்சேல் அஞ்சேல் என தினம் தினம் அருள் வாக்காக தந்து காத்து நிற்கின்றார் நமது மனதோடு. வள்ளல் மலரடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.